சகோதரர்களே அல்லாஹுபகூ தாலா உலகத்திலே ஒவ்வொரு மனிதனையும் இன்னொரு மனிதனுடன் மனிதனின் பக்கம் தேவையுள்ளவளாக ஆக்கி வைத்திருக்கிறார் உலகத்திலே மனிதர்கள் சுபீச்சமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் உதவி செய்து கொண்டு ஒருவருடன் தொடர்பு வைத்து தான் வாழ வேண்டும் அவ்வாறு இல்லாமல் ஒவ்வொரு தனித்தனித்த தனித்தனியாக அவருடைய தேவைகளை அவர்கள் மாத்திரம் பூர்த்தி செய்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்க்கையை கழிக்க முடியாது உலகத்திலே வலிமைமிக்கவர்கள் சக்தியுள்ளவர்கள் வளவீனர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் வசதி படைத்தவர்கள் வசதியற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் இந்த உலகத்திலே பிரச்சினைகள் சோதனைகள் வருவதற்கான அடிப்படையான காரணமாக இந்த உலகத்திலே ஒருவருக்கொருவர் ஒருவர் பரஸ்பரம் நட்பை பேடாமல் ஒருவருக்கொரு ஒருவர் கொள்வதன் மூலமாக மூலமாகத்தான் ஏற்படுகிறது தமக் தாம் தன்னுடைய வேலை முடிந்துவிட்டால் காரியம் முடிந்து விட்டது என்று இருந்து விடாமல் மற்றவர்களுக்கும் நமது சொத்திலே அல்லாஹ் அல்லாஹுபானுத்தாலா பங்கு வைத்திருக்கிறான் நமக்கு நாம் மற்றவர்களுக்கும் உரிமைகளை கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று யார் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த உலகத்தில் வாழ்வார்களோ அந்த தான் இந்த உலகத்திலே பிரச்சினைகள் தலையெடுக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே உலகத்திலே ஒரு மூமியான அல்லாஹுவை விசுவாசம் கொண்ட ஒரு மனிதன் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்று சொன்னால் உலகத்திலே ஒரு ஆடை கிழிந்த ஒரு மனிதனை கண்டால் மற்றவர்களுடைய உணவை பார்த்து இயங்கக்கூடிய ஒரு மனிதனை கண்டால் இவருடைய உள்ளம் கவலைப்பட வேண்டும் இரக்க மனப்பான்மை இவருக்கு பொங்கி வர வேண்டும் இந்த நேரத்திலே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு இவருடைய உள்ளத்திலே வர வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே ஈமானிய உணர்வு இல்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ சுபஹானகு தாலா எப்பொழுது இந்த நலவை இந்த உலகத்திலே படைத்தானோ அப்பொழுது இந்த நலவுக்கென்று சில மனிதர்களையும் அல்லாஹூத்தாலா படைத்திருக்கிறார் அந்த மனிதர்களுக்கெல்லாம் நல்ல காரியங்களை செய்வதிலே விருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறான் அவர்களுக்கு நலவு காரிய நல்ல காரியங்கள் செய்வது என்று சொன்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்று சொன்னால் அவர்களுக்கு உள்ளத்துக்கு அது மிகவும் பிடித்தமான ஒரு விடயமாக அல்லாஹுபானத்தில் ஆக்கி வைத்திருக்கிறார் எப்ப எப்படி தண்ணீரை வறண்ட பூமியை நோக்கி தண்ணீர் செல்லுமோ அதை போன்று தேவையுள்ளவர்களின் பக்கம் இவருடைய உள்ளங்கள் செல்லக்கூடியவைகளாக சிலருடைய உள்ளங்களை அல்லாஹ் அல்லாஹுபானத்தில் ஆக்கி வைத்திருக்கிறார் எனவே யாருக்கு அல்லாஹுபானகூத்தால் நலவை நாடுகிறானோ எந்த மனிதனுக்கு நன்மையை அல்லாஹத்தாலா கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவரின் பக்கம்தான் மக்கள் தேவைகளை கொண்டு வருவார்கள் யாரின் பக்கம் தேவைகள் அதிகமாக மக்கள் கொண்டு வருகிறார்களோ அவர் சந்தோஷப்பட வேண்டும் அல்லாஹ் எனக்கு நலவை நாடி இருக்கிறான் மாற்றமாக அவர் முணுமுழுக்க கூடாது என்னை விட்டால் இவர்கள் கிடைக்கவில்லையா எப்பொழுது பார்த்தாலும் என்னை நோக்கித்தான் வருகிறார்கள் என்பதாக இவர் முணுமுடுக்க கூடாது ஏன் அது அல்லாஹ சுபஹானமுத்தால் தமக்கு தந்த ஒரு நலவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் யாருக்கு அல்லாஹுடைய நியமத் அருள் அதிகமாக வருகிறதோ அந்த மனித தான் மக்கள் அதிகமாக வருவார்கள் மக்கள் அவர் அவரிடத்திலே தான் அதிகமாக வருவார்கள் எந்த மனிதன் இப்படி மக்கள் வரக்கூடிய நேரத்திலே அதற்குரிய கடமைகளை செய்கிறாரோ அல்லாஹு தாலாவுக்கு அவர் நன்றி செலுத்தியவராக கணிக்கப்படுகிறார் அவருடைய சொத்திலே அல்லாஹ சுபான வரக்கத்தை உண்டாக்குகிறான் யார் அவ்வாறு இல்லாமல் உதவி செய்யாமல் ஒதுக்கிக் கொள்கிறார்களோ அனைத்தையும் சுருட்டி சுருட்டி வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாவுடைய கோபம்தான் வந்து சேரும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே வருகிறது வருகிறது அல்லாஹு சுபானகுத்தாலா சில மக்களுக்கு அருட்கொடைகளை வழங்குகின்றார் எதற்காக வேண்டி என்றால் தனது அடியார்களுக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் பயன் கொடுக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு காலம் எப்பொழுதெல்லாம் அவர்கள் அந்த அடியார்களுக்கு ஏனைய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருப்பார்களோ அது வரைக்கும் அந்த அருட்கொடைகளை அந்த மனிதருடன் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார் எப்பொழுது அவர் உதவி செய்வதை விட்டு ஒதுக்கிக் கொள்கிறாரோ அப்பொழுது அல்லாஹு சுபாலகு அந்த அருளை பறித்தெடுத்து மற்றவர்களுக்கு அதனை கொடுத்து விடுகிறார் இமலாப் அறிவிக்கிறார் லதியுல்லா அறிவிக்கிறார்கள் என்ற கூறியதாக எந்த ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அல்லாஹ சுபான அருட்கொடைகளை வழங்கி அவர் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யவில்லையோ